இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் மக்கள் இயேசுவிடம், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகிறீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல. வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டு கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த TAMIL CATHOLIC TV நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவிடத்திலே மக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அருமடையாளம் காட்டுகிறீர்? நீர்தான் மெசியா, நீர்தான் வரவிருப்பவர் வந்திருக்கிறீர், நீர்தான் இறைவாக்கினர்கள் சொன்னபடியான இறைமகன் என்று நாங்கள் உம்மை நம்ப வேண்டும். அதற்கு நீர் அரும் அடையாளம் காட்ட வேண்டும் என்கிறார்கள்.
ஏன் இந்த கேள்வியை அவர்கள் கேட்டார் என்றா கேட்டார்கள் என்றால், இயேசு கிறிஸ்து தன்னை இறைமகன் என்று சொல்லுகிறார், தன்னை மெசியா என்று அறிவிக்கிறார், நீங்கள் கேட்ட இந்த வாக்கு இன்று நிறைவேறிற்று என்று சொல்லுகிறார். இப்படியெல்லாம் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது, இவர் ஒரு தச்சருடைய மகன்தானே, இவருடைய தாய் மரியாள் தானே, இவரை நமக்கு தெரியுமே, நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமா என்றெல்லாம் எதிர்மறையான சிந்தனைகளை கொண்டு இயேசுவை மெசியா என ஏற்றுக்கொள்ள மறுத்த மனநிலைகள் ஒன்று கூடி அருளடையாளம் காட்ட வேண்டும் என்று கேட்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகத்தில் பிறந்த உடனேயே வானில் ஒரு விண்மீன் தோன்றியது என்று இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். அதாவது வானத்திலிருந்து ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டது. அதே போல தாவீதின் வம்சத்திலே அவர் பிறக்கிறார், அதே போல தாவீதின் ஊரிலே பிறக்கிறார். இறைவாக்கினர்கள் சொன்னபடி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. மெசியாவின் காலத்திலே அவர் நோயாளர்களை குணப்படுத்துவார், அவர் என்னென்ன செய்வார், விடுதலை கொடுக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட இந்த மக்கள் இயேசுவை நம்ப மறுக்கிறார்கள், அருமடையாளம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதாவது பழைய ஏற்பாட்டிலே வானத்திலிருந்து கடவுள் எங்களுக்கு உண்பதற்கு உணவு கொடுத்தாரே, வானத்திலிருந்து அதிசயமாக எங்களுக்கு உணவு வந்ததே, நீர் என்ன அதிசயம் செய்கிறீர்? என் அன்பிற்குரியவர்களே, கானாவூர் திருமணத்திலே முதல் புதுமையாய் ஆண்டவர் இவர்கள் கூற்றுப்படியே பார்த்தால் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி கொடுக்கிறார். ஆனால் இவர்கள் இதையெல்லாம் பார்க்காமல் இயேசுவிடத்திலே இந்த கேள்வியை வைக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் பதிலை தேடுவதற்காக கேள்வியை வைக்கவில்லை, மாறாக இயேசுவை மட்டம் தட்ட வேண்டும், இயேசுனுடைய பெயரை கெடுக்க வேண்டும், இயேசுவை நம்பி அவர் பின்னே செல்லக்கூடிய அந்த கூட்டத்தை திசை திருப்ப வேண்டும். இதுதான் அவர்களுடைய எண்ணம். எனவேதான் கேள்வி மேல் கேள்வியை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை நம்பாத மனிதர்கள் இப்படியாய் நம்மை கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நாம் இவர்களிடத்திலே நம்மை நிரூபித்து காட்ட வேண்டும் என்று நினைத்தால் காலம் முழுவதும் நாம் அதை நிரூபிக்க போராடி கொண்டேதான் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ முடியாது.
எனவே அவதூறுகளை அள்ளி வீசிக்கொண்டே இருப்பார்கள். நாம் இந்த ஊரினுடைய வார்த்தைகளுக்கு வாய்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டே இருக்க தேவையில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை அறிவார். ஆண்டவர் தாயின் கருவில் உருவாகும் முன்பே உங்களை அறிந்து வைத்திருக்கிறார். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவருக்கு தான் கணக்கு கொடுக்க வேண்டும். இதோ இவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல தேவையில்லை. இவர்கள் உங்களை முடக்கும் நோக்கத்திலே, உங்களை விமர்சித்து உங்களை மட்டம் தட்டும் நோக்கத்திலே கேள்வியை எழுப்புகிறார்கள். எனவே இவர்களுக்கு பதிலை சொல்லி நீங்கள் உங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நானே வாழ்வு தரும் உணவு என்று அவரே உணவாக வானிலிருந்து இறங்கி வந்திருக்கிறார். பசியோடு, உடல் பசியோடு இருப்பவர்களுக்கு உணவை கொடுத்தார். நற்சுகம் தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நற்சுகத்தை கொடுத்தார். தன்னையே உணவாக கல்வாரியிலே பலியாய் கொடுத்தார். அந்த கல்வாரி பலியை நாம் திருப்பலியின் வழியாய் ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த திருப்பலியிலே ஆண்டவர் இயேசு நமக்காய் உணவாக வருகிறார். என் அன்பிற்குரியவர்களே, அந்த இயேசுவை உட்கொண்டிருக்கக்கூடிய நாம் இயேசுவை போல வாழ வேண்டும் அல்லவா? அந்த இயேசுவை போல நாம் மாற வேண்டும் அல்லவா? ஆனால் நாம் நற்கருணை ஆண்டவரை பெற்றுக்கொண்ட பின்பும் இன்னும் அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறோம், தீமைக்கு துணை போய் கொண்டிருக்கிறோம், அநீதிக்கு சப்பை கட்டு கட்டி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் யாருடைய மகனாய் மகளாய் இருக்கிறோம்? ஆண்டவருடைய மகனாய் ஆண்டவருடைய மகளாய் இருக்கிறோமா அல்லது சாத்தானின் பிள்ளைகளாய் இருக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு தானே நாம் சான்று பகர வேண்டும். அவரை தானே நாம் திருப்பலியிலே உணவாய் உட்கொண்டிருக்கிறோம். அவரை போல துணிவோடு இருக்க வேண்டும். அவரை போல் அவதூறுகளை கடந்து நாம் நன்மை செய்ய வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான உணவை கொடுக்கிறார். நம் உழைப்பை ஆசீர்வதிக்கிறார். அவர் நம்மோடு இருக்கிறார். எனவே நம்பிக்கையோடு பயணியுங்கள். நம்பிக்கையோடு ஒரு இறைவாக்கினரை போல துணிவோடு செயல்படுங்கள். ஆண்டவர் உங்களை வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானே வானிலிருந்து இறங்கி வந்த உணவு என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலே நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய திட்டங்களெல்லாம் வெற்றி பெறும்படியா நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய துயரங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் மகிழ்ச்சியாய் மாற்றித்தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவரே ஆண்டவரே நம்பிக்கையோடு கேட்கிறோம். வானிலிருந்து எங்களுக்காக இறங்கி வந்த ஆண்டவரே எங்கள் மீது இரக்கம் வையும். இதோ எங்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே நாங்களும் பல நேரங்களிலே பிறரை குறித்து அவதூறை பரப்பியிருக்கிறோம். உண்மைக்கு சான்று பகராமல் நீதிக்கு குரல் கொடுக்காமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னியும் ஆண்டவரே. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறீர், நீரே உண்மையாக இருக்கிறீர். நாங்கள் உமக்கு சான்று பகர எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ நோயாளர்களை எல்லாம் ஆண்டவரே நீர் இன்று தொட்டு குணப்படுத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும். குழந்தை செல்லம் செல்வம் இல்லாத பிள்ளைகளுக்கு அவர்கள் விரும்பி கேட்பது போல் ஆசீர்வாதத்தை தாரும். இதோ வேலை வாய்ப்பிற்காய் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை விரைவில் தாரும் ஆண்டவரே. இதோ தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்விற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு தக்க சமயத்திலே வரன்கள் அமைந்து அவருடைய திருமண வாழ்வு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாட்களிலே நாங்கள் பெரிதும் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சவால் குடி நோய். ஆண்டவரே, இந்த குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் போயிருக்கக்கூடிய பிள்ளைகளை நாங்கள் புரிந்து கொள்ளவும் அவர்கள் அந்த நோயிலிருந்து முழுமையாய் விடுதலை பெறவும் நீரே அருள் புரிவீராக. நீரே இவர்களை காப்பாற்றுவீராக ஆண்டவரே. இன்னுமாக எங்கள் தேசத்திலே நாங்கள் நல்ல தலைவர்களை, மக்களின் மீது அக்கறை உள்ள, இந்த இயற்கையின் மீது அக்கறை உள்ள, இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள தலைவர்களை தேர்ந்தெடுக்கவும் நீதிக்கு உண்மைக்கு சான்று பகரவும் எங்களுக்கு தேவையான ஞானத்தை தாரும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான மழையை கொடுத்து நீர் பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும். இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.